மக்கள் அனைவருக்கும் வணக்கம். யூடியூப் மூலியமாக நம்மளோட சேனலை பார்த்துக்கிட்டு ஆதரவு கொடுத்துட்ருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களோட 1AUDIO SYSTEM சார்பாக மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி உங்ககிட்ட வந்து நான் காட்ட போகிறது வந்து வழக்கமாக இருக்கிற மாதிரி விஷயங்கள் அல்லாத ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அதை பற்றின ஒரு வீடியோ தான் இது. வீட்டுக்கு ஒரு 5.1 பெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐடியாலஜியில் பெரும்பாலான மக்கள் வந்து நம்மளை மாதிரியும் நம்மளை மாதிரி வெளியே இருக்கிற எத்தனையோ ஆடியோ சிஸ்டத்தை வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரீசெண்ட் டைமில் இதோட பிஸ்னஸ் வந்து நல்லா போயிட்டுருக்கு அப்படின்றதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி என்னோடய கஸ்டமர் ஒருத்தவங்களுக்கு இப்படி ஒரு பேக்கேஜ் டெலிவரி பண்ணுறோம். இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 சேட்டலைட் ஸ்பீக்கர்ஸ்க்கான பாக்ஸஸ். இந்த ஒவ்வொரு ஸ்பீக்கரும் பாக்ஸும் பார்த்தீங்கன்னா 8 ஓமுக்கான 80 what output கொடுக்கக்கூடிய ஒரு பாக்ஸுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா MDF ஃபினிஷிங்கில் பண்ணியிருக்கிறோம். அந்த மேலே இருக்கக்கூடிய பிளாக் கலர் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்க்ரீன் மாதிரியான ஒரு மெட்டீரியல். அடுத்து 5க்குமே வந்து போட்டிருக்கிற ஸ்பீக்கர் பார்த்தீங்க அப்படின்னா நிட்டின் சோனிக்கோட ஹெவி மேக்னெட் அது நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதை பற்றின ஒரு மேக்கிங் வீடியோ வந்து நம்ம சேனலில் ஒர்க் டேபிள் அப்படின்னு சொல்லி நான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறேன். Because எங்களோட வேலை எப்படி இருக்குன்றதை கஸ்டமர்ஸ் மற்றும் வியூவர்ஸ் உங்கள்கிட்ட காட்டணும் அப்படின்றதுக்கு தான் அந்த ஒரு வீடியோ. கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் பக்கம் ஓடும். அன்கட்டில் நான் பண்ணியிருந்தேன், எந்த விதமான கட்டும் இல்லாமல் அப்படியே பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வழக்கமாக சொல்கிற விஷயங்களை தாண்டி சில ஸ்பெஷலான விஷயங்களை இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆடியோவில் லெஃப்ட்டு ரைட்டு LCR அதாவது சொல்கிறது லெஃப்ட்டு சென்டர் ரைட்டுன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். சரௌண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சின்னதாக ஸ்பீக்கர் வச்சா கூட உங்களுக்கு சரௌண்ட் எடுத்து கொடுத்துரும். பட் எல்சிஆரோட கான்செப்ட் பார்த்தீங்க அப்படின்னா சப்வூஃபர் இல்லாமலே நீங்கள் எல்சிஆரை யூஸ் பண்ண முடியும். அதுக்கு தான் வந்து அந்த ஆடியோ வந்து நம்ம பயன்படுத்துறது. 5.1 அப்படின்னு கொலாபாக ஒரு கான்ஃபிகரேஷன் உட்காரும்போது பார்த்தீங்க அப்படின்னா LCR plus sub, LCR plus sub plus surround, இதுதான் அதோட ஒரு கொலாபான ஒரு கம்பைனாக இருக்கக்கூடிய விஷயம். அந்த வகையில் நான் பார்த்து இன்ஸ்பயர் ஆன ஒரு பிராண்டோட ஒரு டாப் மோஸ்ட் பிராண்ட் அது, அதை இப்போ சொல்ல முடியல. அந்த பிராண்டோட ஐடியாலஜி வந்து எனக்கு ரொம்ப டச்சபிளாக இருந்துச்சு. என்னோட அதை ஒரு பக்கெட் லிஸ்ட்டு சொல்லுவோம்ல, நமக்கு இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு, அந்த கேட்டகரியில் நான் அந்த பேக்கேஜை வச்சுருந்தேன். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட அப்ரோச் பண்ணும்போது அவங்க கேட்டது, நீங்கள் இன்ன வரைக்கும் பண்ணதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எனக்கு வேணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அதில் இதை நான் சொன்னேன், ப்ரோ இந்த மாதிரி சார் இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியாலஜி இருக்குது, இதை நான் பண்ணட்டுங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவங்களும் வந்து டைம் எடுத்துக்கிட்டு எனக்கு ஓகே அப்படின்னு. இப்போ நான் இன்றைக்கி பேசுகிறேன்னா ஒரு 1 வீக் கழித்து வந்து எனக்கு வந்து கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. ஸோ வந்து நாங்கள் அடுத்து பட்ஜெட் வைஸாக கஸ்டமர்கிட்ட வந்து சார்ட்டை பேசிவிட்டு ஃபைனல் பண்ணுறோம் பட்ஜெட்டை. அப்போ நான் அவருக்கு சொல்லியிருந்தது, சார் இந்த மாதிரி 8 ஓம் இது வந்து நம்மளோட உள்ள மீனிங்கான விஷயம். அவர்கிட்ட சொன்னப்போ வந்து சார் சென்டர் பாக்ஸோட மாடலில் ஒரு 5 டவர் மாதிரி போட்டு, இது எல்லாமே மினி சைஸ் டவர் கூட கணக்கு வச்சுக்கோங்க, 5 போட்டு ஒரு டால்பி டீகோடிங் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு 5.1 ஆம்பிளிஃபியர். நீங்கள் TV, setup box, Bluetooth, Netflix, Amazon Prime, அப்புறம் வேறு ஏதாவது பிளாட்ஃபார்ம்ஸ், OTT platforms இருந்தாலும் யூஸ் பண்ணுற மாதிரியான எல்லா இடத்துக்கும் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு 5.1 டால்பி FT003 use பண்ணக்கூடிய ஆப்டிக்கல் கோஆக்சல் யூஸ் பண்ணுற ஆம்பிளிஃபியரோட நம்மளோட பாக்ஸு, நம்மளோட 4th order water proof Black colour கோட்டிங்கில் வரக்கூடிய பாக்ஸு. இப்போ நாங்கள் பாக்ஸில் வந்து சில விஷயங்களை வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். அதை பற்றின சில விஷயங்கள் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பாக்ஸுக்குள்ளே 1500 வாட்டுக்கான JBLோட சப்வூஃபர் 12 இன்ச் உள்ள லோடில் இருக்குது. வழக்கமாக வந்து நம்ம பண்ணக்கூடிய ஆம்பிளிஃபையரில் இருக்கிற விஷயங்கள் மாதிரி தான் எல்லாமே இதில் இருக்குது. அடிஷ்னலி நான் இதுக்குன்னு ஸ்பெண்ட் பண்ண சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 ஆம்பியருக்கான டிரான்ஸ்ஃபார்மர் போட்டிருக்கிறோம். வோல்ட் ரேஷியோ வந்து ஒரு 26-28 இந்த ரேஷியோவில் வந்து ஏசியை வந்து அவுட் ஆகுற மாதிரி பண்ணியிருக்கிறேன். அடுத்து 4 ஃபெட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட யாஷோ ஆடியோஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்களோட சொந்த போர்டு 4 ஃபெட்டு மோனோ போர்டு வாங்கி யூஸ் பண்ணியிருக்கிறோம். சீரியஸாக ஆடியோ வந்து பட்டாசாக இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு அந்த போர்டை வந்து அவர் நமக்காக மாடிஃபிகேஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஈவன் நான் சொல்லப்போனால் இந்த மொத்த பேக்கேஜ் நீங்கள் பார்க்குற இந்த ஹோல் ஒன் சிங்கிள் பேக்கேஜில் கிட்டத்தட்ட ஒரு 3 ஆடியோஸோட அவங்களோட சொந்த லேர்னிங் வச்சு நாங்கள் இதை பண்ணியிருக்கிறோம். இதில் எனக்கு ஸ்பெசிஃபைடாக பிடிச்ச விஷயம் இந்த ஸ்ட்ரக்சர் தான். இப்படி தான் இருக்கணும் அப்படின்றத நான் ஆசைப்பட்டேன். ஏன்னா கஸ்டமர் வீட்டை பொறுத்த வரைக்கும் சவுண்டு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அவங்க ஃபஸ்ட்டு நினச்சது சைஸ் வந்து எனக்கு பெரிய சைஸ் போக வேணாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ 8 இன்ச்சோ 6 இன்ச்சோ வந்து எனக்கு வேணாம், எனக்கு இப்படி ஒரு மாடல் தான் நான் எதிர்பார்த்தேன்ற மாதிரி தான் அவங்க சின்ன சைஸை எதிர்பார்த்தாங்க. 4 இன்ச்சு சிங்கிள் மாதிரி போட பிளான் பண்ணாங்க. நான் தான் வந்து சார் கொஞ்சம் வந்து இதை மெருகேற்றலாம், இந்த ஐடியாலஜிலாம் இருக்குது சார்னு சொல்லி அவங்ககிட்ட சொன்னப்போ அது பிடிச்சு போய் இந்த ஆர்டர் நம்ம டேக் ஓவர் பண்ணி இன்றைக்கி கஸ்டமருக்கு டெலிவரி ஆகுது. இதோட ஆடியோ டெஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஆடியோ டெஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அப்டேட்டபிளாக நான் கொடுக்குறேன். சேனல்லையோ இல்லை Instagram பேஜ்லேயோ வரும். Because இன்றைக்கி வந்து கஸ்டமருக்கு டெலிவரி நம்ம பாயிண்ட் பண்ணியிருக்கிறோம். டைமுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து பிளான் பண்ணி ஷெடியூல் பண்ணி பண்ணியிருக்கிறேன். இப்படி ஒரு பேக்கேஜில் எனக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் செய்ய ஒப்புதல் அளித்த என்னோடய கஸ்டமர் ஆகிய அவர் சாருக்கு அவர்களுக்கு மிக்க நன்றிகள். இந்த மாதிரி ஒரு பேக்கேஜ் வந்து உங்களோட ட்ரீம் ப்ராஜெக்டாக இருக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஏதாவது பிராண்டை பார்த்துட்டு எனக்கு அந்த பிராண்டில் இருக்கிற மாதிரியே ஸ்ட்ரக்சரில் வந்து எனக்கு வேணும்னு நீங்கள் சொன்னாலும் அதவும் நம்மளோட 1Audio System 100% இறங்கி வேலை பார்த்து தர முடியும். நாங்கள் கஸ்டமர்கிட்ட பெரும்பாலும் கேட்குற ஒரே ஒரு விஷயம், ஃபஸ்ட்டு பட்ஜெட் அண்ட் ரெண்டாவது விஷயம் டைம். இந்த ரெண்டையும் வந்து கொடுக்கக்கூடிய எங்களோட அன்பார்ந்த வாடிக்கையாளர் கஸ்டமர் அனைவர்களுக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அகெயின் ஒரு விஷயம், நம்மளோட சேனல் வந்து நிறையா வியூவர்ஸ் வந்து நம்ம தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இங்கேயும் ஃபாரின் கண்ட்ரீஸ்லேயும் வந்து நல்லா வியூஸ் ஆகிட்டுருக்கு. நிறையா பேர் வந்து நமக்கு கங்க்ராட்ஸ் பண்ணுறீங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி. இன்னும் வந்து மெருகேற்றுறதுக்கும் இன்னும் சில விஷயங்களை 2025ஓட தொடக்கத்திலிருந்து எண்டுக்குள்ளே நான் கொண்டு வர போகிறேன்னு ஒப்புதல் அளிக்கிறேன். இன்றைக்கி இந்த பேக்கேஜ் பற்றின ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடச்சிருக்கும். இது பற்றின என்கொயரிஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா மறக்காமல் ஒன்று ஃபோன் பண்ணுங்கள், இல்லைனா உங்களோட பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர், உங்களுக்கு என்ன வேணும், 5.1, 2.1, 7.1, இல்லை ஏதாவது ஒரு மாடல் எனக்கு இந்த மாதிரி ஒரு மாடலில் ஒரு செட்டப் வேணும் அப்படின்னு ஏதாவது இமேஜ் வைஸாக நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அதை சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாம் அதை வந்து டைம் எடுத்து செக் பண்ணி சார் இதெல்லாம் இப்படி இருக்கலாம் சார் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மற்றும் மெசேஜ் கால் மூலிமா நீங்கள் பண்ணலாம். பெரும்பாலும் சில நேரங்களில் நாங்கள் ஃபோன் எடுக்காமல் இருக்கோம்னா எங்களை மன்னிச்சுக்கோங்க. மெனி ட்ராவல்ஸ் ஏதாவது நான் இருந்தது, ஜாமான் எடுக்க போகிறோம், ஏதாவது பார்சல் வந்திருக்கு, ஆர்டர் போட்டது அப்படின்னா மட்டும்தான் நான் கொஞ்சம் வெளியே இருப்பேன். மற்றபடி நீங்கள் எந்த டைமில் கால் பண்ணாலும் எங்களால் அட்டன் பண்ணி பேச முடியும், அதுக்கேற்ற ரெஸ்பான்ஸ் கொடுக்க முடியும்னு நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த பேக்கேஜ் பற்றின ஃபீட்பேக்ஸ் ஏதாவது கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள். அடிஷ்னலி வந்து நீங்கள் ஒரு கொஷின் எழுப்புனா ஏன் ப்ரோ பாக்ஸுக்கு மேலே வந்து எனக்கு இந்த வயரிங் விட்டுருக்கீங்கன்னு கேட்பீங்க. பேக் சைடை விடுறது வந்து செவுத்தில் ஃபிட் பண்ணும்போது கொஞ்சம் வந்து டிஸ்கஸ்டிங்காக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா இதுக்கு வந்து கிளாம்பு செட்டு வச்சு தான் பண்ண முடியும். சின்னதாக நம்ம அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் கிளாம்பு வருதுல்ல அந்த மாதிரி. ஸோ மேலே வரும்போது அந்த நம்ம வீட்டில் வயரிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஹோலில் வந்து வயர் வெளியே நிற்கும். ஸோ அதுக்கு இறக்கமாகவோ இல்லை அது கொஞ்சம் ஏத்தமாகவோ இந்த வயரை பெண்டு பண்ணி கொண்டு போக முடியும். இதை ஃபிட் பண்ணுறவங்க வந்து ப்ராப்பராக பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து அவங்களுக்கு ஒரு ஐடியாலஜி கிடைக்கும்ன்றதுக்காக தான் நான் டாப்பில் விட்டுருக்கிறேன். சைட்லேயோ இந்த பக்கம் சென்டர் பாக்ஸ் கூட நான் விடல. ஸோ இது வந்து எனக்கு கேள்வியாக வந்தால் வரும்னு நினச்சி நான் சொல்கிறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோவில் என்னால் சில விஷயங்கள் நான் புதுசாக சொல்லியிருக்கிறேன். வழக்கத்துக்கு மாறான விஷயங்கள் எப்பயும் போல் ஃபெட் ஆம்பு அதெல்லாம் எல்லாமே இல்லை இன்பில்டு இருக்குது. இதில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. ஆப்டிக்கல் கோஎக்ஸியல் எல்லாமே இருக்குது. Bluetooth, HDMI, pen drive port, view meter எல்லாமே இருக்குது. வேறு ஏதாவது புதுசு புதுசாக வருமா அப்படின்னு சொல்லி ஆர்வத்தோடு பண்ணிக்கிட்டு கொடுக்கறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம், ஆர்வமாக இருக்கோம். வேணுன்ற கஸ்டமர் என்கொயரி பண்ணுங்கள், ஆர்டர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி எடுத்துக்கலாம். இன்ன வரைக்கும் எங்களை நம்பி கொடுத்துருக்க எல்லா கஸ்டமர்களுக்கும் மிக்க நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது Tamil 1Audio System. Thank you so much. Bye guys.